வெளியில நிகழ்வு ஒன்று தான். ரெண்டு நண்பர்கள் போறாங்க, ஒரே நிகழ்வு தான் நடக்குது. ஒருத்தன் பார்க்கறான், அவனுக்கு வந்து சந்தோஷமா இருக்குது. இன்னொருத்தன் பார்க்கறான், அவனுக்கு வந்து கோபமா இருக்குது. நாமளும் வந்து போராடி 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 வாழ்க்கையும் முடிஞ்சு போயிருக்குமே தவிர வாழ்ந்திருக்கவே மாட்டோம். எண்ணங்களோடையே சண்டை போட்டு எண்ணங்களோடையே வாழ்ந்துக்கிட்டு ப்ரெசண்ட்ல வாழாம எண்ணத்தோடையே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க வாழ்க்கைனா என்னன்னே தெரியாம போயிடுது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால், உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும்.
நம்முடைய பிரச்சனையே என்னன்னா நெகட்டிவ் thought தான். எல்லாருடைய பிரச்சனையும் என்ன இருக்கு? மைண்டு தானே பிரச்சனையே. வெளியில பிரச்சனையா உள்ள பிரச்சனையா? நமக்கு உள்ளதான் பிரச்சனை. வெளியில நிகழ்வு ஒண்ணுதான். ரெண்டு நண்பர்கள் போறாங்க, ஒரே நிகழ்வு தான் நடக்குது. ஒருத்தன் பார்க்கறான், அவனுக்கு வந்து சந்தோஷமா இருக்குது. இன்னொருத்தன் பார்க்கறான், அவனுக்கு வந்து கோபமா இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னொருத்தனுக்கு அவார்டு கொடுக்குறாங்க, அவன் சந்தோஷப்படுறான். எனக்கு கிடைக்கலன்னு ஒருத்தன் கோபப்படுறான். நிகழ்வு ஒண்ணுதான், உள்ளதான் அவன் ஒருத்தனுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்குது, ஒரு கஷ்டமா இருக்குது. அப்ப மனசு தான் துன்பத்தை கொடுக்குது. அதனாலதான் ஆன்மீகத்தில் என்ன சொன்னாங்க, நீங்க மனசை பக்குவமா வச்சுக்கங்க, மனசை நல்லா வச்சுக்கங்க, மனசை நல்லா வச்சுக்கிட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும். எண்ணம் போல் வாழ்வுங்கிறாங்க. எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்றாங்களா? அப்ப எண்ணம் நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்ப எண்ணத்தை சரி பண்ண வேண்டியது யாருடைய கடமை? நம்முடைய கடமை. இப்ப இதுக்கு தான் ஆன்மீகத்துக்கே நம்ம வரோம். எப்படி எண்ணத்தை சரி பண்றது அப்படின்னு தான் ஆன்மீகத்து பக்கம் வரோம். இப்ப மனம் போல் வாழ்வு, எண்ணம் போல் வாழ்வுன்ட்டாங்க. ஆன்மீகத்துல மட்டுமா சொன்னாங்க? வள்ளுவர் அப்படிதான் சொல்லியிருக்காரு. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மணல். என்ன சொல்றாரு? நீங்க மனசால கூட ஒரு தப்பு நினைச்சீங்கன்னா தப்பு தான். நீங்க வந்து ஒருத்தன் பொருளை அபகரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா தப்பு தான். அப்ப மனசளவுல கூட தீங்கு நினைக்க கூடாது அப்படின்ட்டாங்க. நமக்கு இதுக்கப்புறம் தான் கில்ட்டே ஆரம்பிக்குது. ஏன்னா நமக்கெல்லாம் நெகட்டிவ் thought வருது. நெகட்டிவ் thought யாருக்கெல்லாம் வருது? எல்லாத்துக்குமே வருது. பயம் வருது, வருத்தம் வருது, எத்தனையோ நெகட்டிவ் thought வருது. இந்த நெகட்டிவ் thought வந்து போராடி வெளியே வரது தான் நம்ம எல்லா போராட்டமும் வச்சிருக்கிறோம். எல்லாமே ஆன்மீகத்தில் தியானம் பண்றதுனுடைய நோக்கமே என்ன? எண்ணத்தை தூய்மையாக்குறது, மனசை தூய்மையாக்குறது. அதுதானே வைக்கிறோம். முடியவே இல்லையே, என்னதான் பண்றது? இதுல போராடுறவங்க போராடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, ஜெயிக்கவே முடியல. ஜெயிச்ச மாதிரி கொஞ்ச நேரம் நினைச்சுக்கிறாங்க, தியானம் பண்றாங்க, மனசு கட்டுப்பட்ட மாதிரி ஒரு மோல்டிங் ஆகுது, கொஞ்ச நேரம் நல்லா இருக்கு, ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கிறாங்க. மறுபடியும் நெகட்டிவ் எண்ணம் வந்தவொடனே என்ன பண்றாங்க? நான் தியானம் பண்ணது சரியில்லை, இன்னும் கொஞ்சம் டீப்பா பண்ணனா மனசை சரி பண்ணிடலான்ட்டு தியானத்தை கூட்டுறாங்க. எவ்வளோ தியானத்தை கூட்டினாலுமே இது வந்து என்னன்னு கீ கொடுத்த பொம்மை மாதிரி தான். கீ இருக்கிறவங்களும் என்ன பண்ணும், நல்லா சொல்கிற பேச்சா கேட்கும். கீ முடிஞ்ச உடனே பழைய முடியாது. அது மாதிரி மனசுக்கு அவங்க பார்க்குறாங்க, ஏன் அப்படி ஆகுது? மனசு வந்து பெண்டுலம் மாதிரி. பெண்டுலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லெஃப்டில் இழுத்தீங்கன்னா ரைட்டுக்கு போகும், ரைட்டில் இழுத்தீங்கன்னா லெஃப்ட்டுக்கு போகும். நீங்கள் வந்து நான் கோவப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, எனக்கு நெட்ட கெட்டெண்ணமே வரக்கூடாது இப்படி விட்டீங்கன்னா என்னெல்லாம் வேணாம்னு சொன்னீங்களோ எல்லாமே வரும். கோவம் வரும், பயம் வரும், நெகட்டிவ் எண்ணம் வரும், எல்லாமே வரும். என்னதான் பண்ணுறது? பெண்டுலம் மாதிரி இது இருக்குது, எப்படி பண்ணுறது? எவ்வளவோ போராடி பார்த்தாச்சு, தியானம் பண்ணி பார்த்தாச்சு, ஒன்றுமே தீர்வே கிடைக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் நல்லா இருக்குது, அவ்வளோதான். கீ கொடுத்த பொம்மை தான், வழியே இல்லை. வள்ளுவரும் சொல்லிட்டாரு, ஆன்மீகத்திலையும் சொல்லிட்டாங்க, எண்ணம் போல் வாழ்வுன்ட்டாங்க. மனசை என்ன பண்ணுறது? உண்மையிலேங்க பகவத்தையா வரலன்னா நமக்கு இது தீர்வே கிடைச்சிருக்காது. நாமளும் வந்து போராடி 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 வாழ்க்கையும் முடிஞ்சு போயிருக்குமே தவிர வாழ்ந்திருக்கவே மாட்டோம். ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல. ஒரு திருக்குறள் இருக்கு. ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல. அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்க்கைனா வாழ்வுனா என்னன்னு தெரியாது. ஒரு பொழுது கூட வாழ்ந்திருக்க மாட்டாங்க அவங்க. ஆனா எண்ணங்களாலும் மனசை வச்சு எண்ணங்களால வாழ்ந்து வாழ்ந்து எண்ணத்தோட போராடி போராடி வாழ்க்கையே முடிஞ்சு போயிருக்குமா. அது ஒரு கோடி எண்ணம் இல்லையா, பல கோடி எண்ணங்கள் வருமா. எண்ணங்களோடையே சண்டை போட்டு எண்ணங்களோடையே வாழ்ந்துக்கிட்டு ப்ரெசண்ட்ல வாழாம எண்ணத்தோடயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க வாழ்க்கைனா என்னன்னே தெரியாம போயிடுது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப என்னன்னா, நம்ம வந்து மனசை பத்தி என்னன்னு தெரிஞ்சிக்காம நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆன்மீகத்துல அந்த பயிற்சி பண்றோம் இந்த பயிற்சி பண்றோம்னு நிறைய போராடி நாம் வந்து இந்த போராட்டமே வாழ்க்கையா மாத்திக்கிட்டோம்.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும்.